ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மாலிகாவின் கேளுங்க கதை கேளுங்க ஃப்ரம் உமன் கிரியேட்டர்ஸ் குரூப். ராஜேஷ்குமாரின் கறுப்பு மல்லிகை 3. தனசேகரும் சங்கீதாவும் வெடிகுண்டின் வீரியத்தால் நொறுங்கி விழுந்து கிடந்த யசோதா டவர்ஸை அடைந்த பொழுது அங்கே ஏற்கனவே NSG பிரிவினர் சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டிருந்தனர். பிரம்மாண்டமான அலுமினிய கர்டர் துண்டு துண்டாகி தரையில் அலங்கோலமாய் கிடந்தது. NSG அதிகாரி தனசேகரை பரிச்சயமாக பார்த்து விஷ் பண்ணினார். Anything special? வந்ததுமே போலீஸ் டாக்ஸை வச்சு இன்னும் ஏதாவது வெடிப்பொருட்கள் வெடிக்கிறதுக்கு தயாராக இருக்கான்னு ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. உயிர் சேதம் எதுவும் இருக்கா? இந்த டவர் பொட்டல் வெளியில் இருக்கிறதுனால அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படலை. ஒரே ஒரு வாட்ச்மேன் தான் எப்பயும் இங்கே இருப்பான். அவனும் பாம் பிளாஸ்ட் ஆன சமயத்தில் மெயின் ரோட்டில் இருக்கும் டீ கடைக்கு போயிருந்ததால் உயிர் பிழைச்சிட்டான். இந்த பொட்டல் வெளியில் இருக்கிற டவருக்கு குண்டு வச்சதால யாருக்கு என்ன லாபம்? பர்சனல் வெஞ்சன்ஸாக தான் இருக்கும்னு தோணுது. புரியலையே. இந்த டவர் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கேசவனுக்கு சொந்தமானது. அவர் நடத்துகிற மொபைல் சர்வீஸ்க்காக நிர்மாணம் பண்ணப்பட்ட டவர் இது. அவர் மேலே பகை உள்ளவங்க செஞ்ச வேலையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆமாம். சாயந்தரம் 4 மணிக்கும் ராத்திரி 7 மணிக்கும் இன்னும் 2 இடங்கள்ல குண்டு வெடிக்கும்னு தகவல் கிடைச்சிருக்கு. இது பர்சனல் வெஞ்சன்ஸாக இருந்தா அந்த தகவல் படி குண்டு வெடிக்க போகிற மற்ற 2 இடங்களும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கேசவனை சேர்ந்ததாகவே இருக்கலாம் இல்லையா? மேபி. அவர் உடனே விசாரிக்கணுமே. எங்கே இருக்கார்? மிஸ்டர் கேசவன் இங்கே இல்லை சார். அவர் company deputy general manager mister Bhadrachalam தான் இங்கே இருக்கார். தனசேகர் அவரை நோக்கி போக சங்கீதாவும் அவன் பின்னாலேயே சென்றாள். வெளிரி போன முகத்தோடு நொறுங்கி விழுந்து கிடந்த கர்டர்களை வெளித்து கொண்டிருந்த பத்ராச்சலம் இவர்களின் வரவால் கலைந்து போய் திரும்பினார். நீங்க தான் கேசவன் குரூப் கம்பெனிஸோட டிஜிஎம்மா? ஆமாம் சார். அவர் வரலையா? He will be busy with his schedules. அவரை பிடிக்க முடியல. நைட் எப்படியும் நான் பார்ப்பேன். அப்போ நான் தான் இந்த சம்பவத்தை அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும். இந்த ப்ராஜெக்டுக்காக நிறைய செலவு பண்ணியிருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் செலவு தவிர எலக்ட்ரானிக் உபகரணங்கள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 1 கோடியை தொடும். இப்படி எப்படி குப்பையாக கிடக்குது பாருங்க சார். இது கண்ணுக்கு தெரிகிற டைரக்ட் லாஸ். ப்ராஜெக்ட் துவக்கம் டிலே ஆகிறதுனால ஏற்படுற இன்டைரக்ட் லாஸை இப்போதைக்கு கணிக்கவே முடியாது. ஃபினான்ஷியல் துக்கத்தை வெளிப்படுத்திய பத்ராச்சலத்திடம் அமைதியாய் சொன்னான் சேகர். இது பெரிய இழப்பு தான். ஆனால் உயிர் பலி எதுவும் இல்லைங்கிறது மனசுக்கு ஒரே ஆறுதல். இதன் பின்னணியில் ஏதாவது பிஸ்னஸ் பகை தான் இருக்கும்னு எனக்கு தோணுது mister Bhadrachalam. What do you think? அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல சார். கேசவனுக்கு பிஸ்னஸ் எதிரிகள் இருக்காங்களா? ஒரு கோடீஸ்வர பிஸ்னஸ் மேனுக்கு அவர் விரும்பினாலும் விரும்பலனாலும் எதிரிகள் இருந்தே தீருவாங்க. அது இயற்கை. நான் யாருன்னு சொல்ல முடியும் சார். அவருடைய கேள்வி தனசேகருக்கு நியாயமாய்ப்பட்டது. தனசேகர் மேலும் ஏதோ கேட்க முற்பட்ட போது சங்கீதா குறுக்கிட்டாள். அண்ணா, டைம் ஆயிட்டே இருக்கு. ஃபார்மல் என்கொயரி அப்புறமா வச்சுக்கோங்க. முதல்ல 4 மணிக்கு எங்கே பாம் பிளாஸ்ட் ஆக போகுதுன்றதை கண்டுபிடிக்கணும். தனசேகர் தலையசைத்து விட்டு சங்கீதாவை காட்டி சொன்னான். இவ என்னோட தங்க சங்கீதா. ஒரு கிராஸ் டாக்ல இங்கே குண்டு வெடிக்க போகிற தகவலை முன்கூட்டியே இவ கேட்டிருக்கா.
பத்ராச்சலம் சட்டென நிமிர்ந்தார். What do you mean? உடனே நீ போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய நஷ்டத்தை தடுத்திருக்கலாம் இல்லம்மா? சங்கீதா வருத்தம் தோய்ந்த குரலில் சொன்னார். அவங்க கேர்ட் வேர்ட்ஸில் பேசிக்கிட்டாங்க அங்கிள். இங்கே குண்டு வெடிச்சதை பற்றி டிவி நியூஸில் பார்த்தப்ப தான் அவங்க பேசிக்கிட்டதோட அர்த்தமே எனக்கு புரிஞ்சது. ஆமோதித்தான் தனசேகர். யசோதா டவர்ஸை கண்ணம்மா கோபுரம்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி 4 மணிக்கு நீல உலோகத்திலும் 7 மணிக்கு அனாதை குரங்கிலும் கருப்பு மல்லிகை பூக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீல உலோகம்னு எதை சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது புரியுதா? மிஸ்டர் கேசவனோட பிஸ்னஸ் பிளேஸ் ஏதாவது அதுக்கு ரிலேட்டடாக இருக்கா? பத்ராச்சலம் தனக்குள் முணுமுணுத்தார். நீல உலோகம், blue metals, yes, blue metal அலாய்ஸ்னு கேசவன் சாருக்கு சொந்தமான ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது. ரொம்பவும் லாபகரமாக ஓடிக்கிட்டு இருக்க டிவிஷன் அது. தனசேகரும் சங்கீதாவும் துள்ளலாய் நிமிர்ந்தனர். ப்ளூ மெட்டல் அலாய்ஸ் எந்த இடத்துல இருக்கு? சிட்கோ தாண்டி போகணும் சார். தனசேகர் வாட்சை பார்த்தான். நேரம் 3:10. இன்னும் 50 நிமிஷம் தான் இருக்கு. அதுக்குள்ளே இந்த இடத்தில் வெடிப்பொருள் இருக்கான்னு கண்டுபிடிச்சு அதை டீஆக்டிவேட் பண்ணணும். தனசேகர் அவசரமாய் NSG அதிகாரியை கூப்பிட்டான். அவரிடம் விஷயத்தை சொல்ல அவர் பரபரப்புடன் சொன்னார். நான் இப்போவே டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இன்னொரு பாம்ஸ் ரெஸ்கியூ ஸ்குவாடை அந்த இடத்துக்கு அனுப்பி வச்சிடுறேன். 2 நிமிடங்கள் கழித்து, சார் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன் சார், இன்னும் 10 நிமிஷத்தில் ரெஸ்கியூ டீம் அங்கே போய் சேர்ந்துடும். சங்கீதா, நாமளும் அங்கே போகலாம். சங்கீதாவிடம் சொன்ன தனசேகர் பத்ராச்சலத்தையும் அழைத்தான். மிஸ்டர் பத்ராச்சலம், நீங்களும் எங்களோட வாங்க, இன்னொரு இடத்தையும் கண்டுபிடிக்கணும். விஷயம் உங்கள் சம்மந்தப்பட்டதால் உங்கள் அடுத்த கோட் வேர்டுக்கான விடையை உங்களால் தான் சொல்ல முடியும். மீண்டும் கார்கள் ராட்சச வேகத்தில் ப்ளூ மெட்டல் அலாய்ஸ் இண்டஸ்ட்ரியை நோக்கி விரைய ஆரம்பித்தது. வழி நெடுக பத்ராச்சலத்திடம் தனசேகர் துருவி துருவி கேள்வி கேட்டுக்கொண்டே வந்தார். அனாதை குரங்கு என்பதன் அர்த்தம் என்ன? Blue metal